ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டெலிவரி பார்ட்னர் கவனத்திற்கு கேஷ் ஆன் டெலிவரியா ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ நேற்று என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2 வீடியோ வந்து இந்த மாதிரி பிரச்சனையில் போயிருக்கும் எனக்கு. அப்புறம் அதை சந்தித்து மறுபடியும் அதை சால்வ் பண்ணி எனக்கு கிடச்சிது. ஓகே, ஒன் டைம் வந்து வேறு மாதிரி பேமெண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணாங்க ஜொமேட்டோவில் வந்து. ஒன் டைம் வந்து அந்த கஸ்டமர்கிட்ட போராடி வாங்கினதை மறுபடியும் அதே ஒரு பிரச்சனை. ஒரு ஆர்டர் வந்தது பார்த்தீங்களா, அந்த ஆர்டர் வந்து நம்ம வந்துட்டுனா ஹோட்டலில் பிக்கப் பண்ணிட்டு ட்ராப் லொக்கேஷன் போயிட்டோம். போனதுக்கப்புறம் பார்த்தா அது கேஷ் ஆன் டெலிவரி. அந்த கேஷ் ஆன் டெலிவரி நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, ஒன்று கஸ்டமர் நம்ம கையில் கேஷ் கொடுக்கணும். கேஷ் ஆன் டெலிவரினா கையில் கேஷ் தான் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். சரி, அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஜிபே பண்ணுறாரு. சரி ரைட்டு சார் பண்ணுங்கன்னு QR காமிச்சாச்சு. QR காமிச்சதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோடை வந்து அவர் ஸ்கேன் பண்ணிட்டு பண்ணுற மாதிரி பேமெண்ட் அமௌண்ட் போட்டு பண்ணார். பேமெண்ட் ஆகலை. ஓகேங்களா? ஸோ ஏன் ஆகலை அப்படின்னு தெரியல. அவர் இன்னொரு ட்ரை பண்ணி சொல்லிட்டு ட்ரை பண்ணார், ஆகலை. அப்புறம் என்கிட்ட சொன்னார், ப்ரோ இந்த மாதிரி பேமெண்ட் ஆக மாட்டேங்கி, என்கிட்ட கையில் கேஷும் இல்லை அப்படின்னு சொன்னார். கேஷ் இல்லை அப்படின்னாரு. அப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டேன். கொஞ்சம் இந்த ஆர்டர் மட்டும் என் கையில் கொடுத்துருங்க, பசிக்குது ஆர்டர் போட்டேன், காலையில் உங்களுக்கு நான் பேமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னாரு. இல்லைங்க சார் அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஒன்று நான் கஸ்டமருக்கு ட்ரை பண்ணுறேன், அவங்க வந்து என்ன சொல்கிறாங்களோ பண்ணுறாங்களோ அதை தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே 2 தடவை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம் அந்த மாதிரி ஆர்டர் போட்டு. இவர் கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர் போட்டிருக்காரு. Okay, cash on delivery order போட்டவர் ஆன்லைன் பேமெண்ட் பண்ண போகிறாரு. நீங்கள் அப்படியே நீங்கள் சாப்பிடணுன்னா ஆன்லைன்லேயே பேமெண்ட் பண்ணியிருக்கலாமே. இங்கே வந்து டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணுறதுக்கு டைரெக்டாகவே ஆப்லேயே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லையே. நீங்கள் சாப்பிட்ற பொருள் உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு டெலிவரி பண்ணிட்டு போக போகிறாங்க. இவரோட கான்செப்ட் என்ன பார்த்தீங்கன்னா, அதாவது எப்படியாச்சும் எவனாச்சும் கொஞ்சம் தாராள மனசுல டெலிவரி பண்ண வந்தாருன்னா ஏமாற்றி கையில் வாங்கிடலாம், அப்புறம் வந்து அந்த பேமெண்ட்டை வந்து அப்படியே விட்டுடலாம், பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு யோசனையாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் தலைவர் ஆர்டர் போட்டிருக்காரு. ஆனால் நம்ம வந்து அதை ஆல்ரெடி நிறைய தடவை பார்த்ததுனால அந்த வந்து கொடுக்குறதுக்கு மனசு இல்லை. நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு சில கஸ்டமர் உங்கள்கிட்ட கேட்குறாங்கன்னா, ஒரு சில கஸ்டமர்னால் இந்த மாதிரி மைண்ட் தாட்டோட ஆர்டர் போட்டு உங்களை ஏமாத்துறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் வந்து அதை வந்து ஏமாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். ஓகேங்களா? நிறைய பேர் அதை அனுபவப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து வெளியே சொல்ல முடியாது, எத்தனை பேர் சொல்லியிருப்பீங்கன்னு தெரியாது. பட் எல்லோரும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களை சுற்றி உள்ளவங்கள்ட்ட சொல்லியிருப்பீங்க, இந்த மாதிரி டே இந்த மாதிரி நான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஸோ அதனால் வந்து கவனமாக இருங்க. இந்த மாதிரி பண்ணுறதுக்கும் ஒரு சிலவங்க இருக்க தான் செய்கிறாங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர் போட்டுட்டு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறவர் அந்த ஆன்லைன் பேமெண்ட்டே ஆல்ரெடி பண்ணியிருந்தாருன்னா அந்த ஃபுட்டை அவருக்கே கொடுத்துக்கலாம்ல. ஏன்னா அவர்கிட்ட வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர் பண்ணுறதுக்கு ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறதுக்கு பணமே இல்லைங்க. அதுதாங்க உண்மை, அதான் ரியல். ஓகேங்களா? ஓகே நண்பா, வேறு ஒன்றும் கிடையாது. இதை கவனமாக தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறது அந்த வீடியோ பண்ணேன். ஸோ ஓகே, வழக்கம் போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திக்கிறேன் மற்றும் ஒரு வீடியோவில். பாய்.